ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் அனைவருக்கும். Happy new year, happy twenty twenty six. ஃப்ரெஞ்சில் சொல்கிறதா இருந்தால் போனனே. கிரெகோரியன் கேலண்டரோட புத்தாண்டுகள் இது. ஸோ தமிழில் சொல்கிறதா இருந்தால் புத்தாண்டு, புத்தாண்டு வாழ்த்துக்கள், ஹாப்பி நியூ இயர், புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். மார்கழி உற்சவத்தில் இன்றைக்கு பதினேழாவது நாள், பதினேழாவது பாட்டு, பதினேழாவது பாசுரம் மேஷகல்யாணி ராகத்தில் அமைஞ்சிருக்கு. மேஷ கல்யாணியை வந்து கல்யாணின்னு சொல்லுவாங்க. ஸோ ஜம்பைத்தாளம், ஜம்பத்தாளம்னா என்னென்னு ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஸோ எந்தவித ஜாதியும் சொல்லாமல் வெறும் ஜம்பத்தாளம்னு சொன்னால் மிஸ்ர நடை எடுத்துக்கணும். மிஸ்ர நடைன்றது வந்து ஏழு அட்சரங்கள் உள்ளது. விகுல விகுல தாளம்னு பார்த்துருக்கோம். முதல்ல பாசுரத்தை பார்க்கலாம். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கு எல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய், அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காது எழுந்திராய், செம்பொற்கழலடி செல்வா ப பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். இப்போது இந்த பாசுரத்தின் பொருளை பார்க்கலாம். அம்பரம் என்றால் உடை, தண்ணீர், சோறு, உணவு, உடை, தண்ணீர் ஆகிய மூன்று முக்கிய தேவைகளையும், இது மூன்று முக்கியம், இதை வந்து எங்களுக்கு எல்லாம் கொடுத்து நிறைவேற்றி அறம் செய்யும், அதாவது அறம், அறங்களை நல்ல காரியங்களை செய்கின்ற எம்பெருமானாகிய நந்தகோபனே எழுந்திராய். நந்தகோபாலா நீ எழுந்திடு. கொம்பனார்க்கு எல்லாம் கொழுந்தே, கொம்பு போல வஞ்சி கொடி போல இருக்கின்ற பெண்களுக்கு எல்லாம் வந்து கொழுந்தே என்று சொன்னால் குழந்தையும் சொல்லலாம், தலைவனும் சொல்லலாம் இல்லையா? ஸோ தலைவனாக இருக்கின்ற குலவிளக்காக திகழ்கின்றாய் நீ. குல விளக்குன்னு சொல்லும்போது புகுந்த குலத்தையும் சரி அல்லது பிறந்த குலத்தையும் சரி விளங்க வைக்கின்ற விளக்காக இருக்கின்றது. எம்பெருமாட்டியாகவும் எம்பெருமாட்டியாகவும் திகழும் யசோதை அன்னையே, நீங்கள் வந்து துயில் நீங்கி உணர்வு பெற்று எழுவீராக அறிவுராய். அம்பரம் விண்வெளி, அம்பரம்னா விண்வெளி, அதை விண்வெளியை துளைச்சு கொண்டு நீங்கள் உலகத்தை வந்து திருவடியால் அளந்தார் இல்லையா, அளந்த தேவனே எழுந்திராய் உறக்கம் கொள்ளாது. செம்பொன்னால் ஆன வீரக்கழலை அணிஞ்சிருக்கின்ற செல்வனே பலதேவா, பலதேவன் அதாவது வந்து பலராமன், உன் தம்பி கண்ணபெருமானும் நீயும் உறங்காமல் எழுந்தருள்வீராக அப்படின்னு சொல்கிறாங்க.